Hello everyone, welcome to our channel TNPSC fortune. இந்த வீடியோவில் தமிழ்நாடு டெவலப்மெண்ட் ஸ்கீம், தமிழ்நாட்டில் வகுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த both prelims and mains point of வியூவில் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து December 18, 2021 CM MK Stalin sir வந்து பாஸ் பண்ண ஒன்று. இந்த ஸ்கீமோட எய்ம் என்னென்னா, ஆக்சிடென்ட்டால் ஏற்படக்கூடிய உயிர் இழப்புகளை தடுப்பதற்காக, குறைப்பதற்காக வகுக்கப்பட்ட திட்டம் தான் இது. Reduce the loss of life due to accident. சாலை விபத்தினால் ஏற்படும் உயிர் இழப்புகளை குறைக்கும் நோக்கத்தில் வகுக்கப்பட்ட திட்டம் இது. இந்த ஸ்கீம் வந்து என்ன இந்த ஸ்கீம்னா, ஆக்சிடென்ட் நடந்து 48 மணி நேரத்துக்குள்ள அமௌண்ட் ரெடி பண்ணி ட்ரீட்மெண்ட்டை ஃபர்தராக கேரி அவுட் பண்ணுறது ஒரு கஷ்டம் இல்லையா? அதனால கவர்மெண்ட்டே வந்து ஃபர்ஸ்ட் 48 ஹார்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டை, எமர்ஜென்சி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. சாலை விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் 48 மணி நேரத்துக்கு அவசர மருத்துவ சிகிச்சை செலவை தமிழ்நாடு அரசே மேற்கொள்ளும். அதுதான் இந்த ஸ்கீம். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எலிஜிபிள், எல்லா ஹாஸ்பிட்டலையும் இப்படியானா இல்லை, பர்டிகுலர் செலக்டட் ஹாஸ்பிட்டலில் தான். 201 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், 2001 அரசு மருத்துவமனைகளையும் 408 தனியார் மருத்துவமனைகள்லையும் இந்த ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்குது. 609 ஹாஸ்பிட்டல்ஸ் இன் தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் இருக்கும் சொல்கிறாங்க. எல்லா பேஷண்ட்ஸும் எலிஜிபிளாக பார்க்கலாம் வாங்க. யார் யார் எந்தெந்த பேஷண்ட்ஸ் எலிஜிபிள்? ஆக்சிடென்ட் வந்து தமிழ்நாடு பார்டருக்குள்ளே நடந்துருந்துச்சுன்னா அந்த பேஷண்ட் எலிஜிபிள். ரிகார்ட்லெஸ் அவங்க வந்து அவங்களுக்கு வருமான இந்த லிமிட்குள்ளே இருக்கணும் அதெல்லாம் இல்லை. எந்த நம்ம மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, நம் நாட்டவராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட மெடிக்கல் சிஎம் முதல்வர் காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அது இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாத்துக்குமே இந்த திட்டம் அப்ளிகபிள், எல்லாத்துக்குமே இந்த திட்டம் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அலோவன்ஸ் இந்த ஸ்கீம்லன்னு பார்த்தா, 81 செலக்டட் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து 1 lakh வரைக்கும் கவர்மெண்ட்டே செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் நடத்தும். ஒரு அந்த 48 ஹார்ஸ்க்கு அப்புறம் அந்த பேஷண்ட் வந்து இன்னும் ஸ்டேபிள் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணலாம்? மூணுன்னு இருக்குது. அவர் வந்து சிஎம் காம்ப்ரிஹென்சிவ் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீமோட பெனிஃபிஷரியாக இருந்தால் அவர் வந்து அதே ஹாஸ்பிட்டலில், அவர் ப்ரைவேட்டாக இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலுமே அங்கேயே ஸ்டெபிளைஸ் நிலையாகிற வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீடு திரும்புகிற வரைக்கும் மொத்த செலவை கவர்மெண்ட்டே எடுத்துக்கும். செகண்ட், அவர் வந்து அந்த ஸ்கீமோட பெனிஃபிஷரி இல்லை அப்படின்னா பேஷண்ட் வந்து நிலையாக ஸ்டேபிள் ஆகிற வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இன்கேஸ் அவர் வந்து அந்த பெனிஃபிஷரி இல்லை இருந்தாலும் அவர் ஜிஹெச் போக விரும்பலை, வேறு வேறு மெடிக்கல் பாலிசி இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, அதை அவைல் பண்ணி ட்ரீட்மெண்ட் கேரி அவுட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, இல்லை சொந்தமாக செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட்டை கேரி அவுட் பண்ண நினைக்கிறாருன்னா கவர்மெண்ட் அதுக்கும் வழிவிட்டுரும். அந்த ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வேறு எந்த ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்டோட ஓன் சாய்ஸில் போய் எங்கே வேணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த 3 க்ரைட்டீரியா. 48 மணி நேரம் மேலும் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர் நிலையற்றவராக இருந்தால் தொடர் சிகிச்சை தேவைப்பட்டால் பின்வரும் 3 வழிகாட்டுகளின்படி சிகிச்சை மேற்கொள்ளப்படும். முதல்வர் விரிவான மருத்துவ திட்டத்திற்கு பயனாளியாக இருந்தால் நோயாளியை நிலைப்படுத்தி அந்த மருத்துவமனையிலேயே மேலும் சிகிச்சை தொடரலாம். இல்லை பயனாளியாக இல்லாவிட்டால், இந்த திட்டத்துக்கு பயனாளியாக இல்லைன்னா நோயாளி மேற்கொள்ளும் சிகிச்சை காப்பீட்டு திட்டத்தில் இல்லை என்றால் நோயாளியை நிலைப்படுத்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றி சிகிச்சையை கட்டணம் இல்லாமல் தொடரலாம். இல்லை அவர் வந்து விபத்துக்குள்ளானவர் வந்து போக விரும்பலைன்னா தனியார் காப்பீட்டிலேயோ பணம் செலுத்தி சிகிச்சையை பெற விரும்பினால் நோயாளியை நிலைப்படுத்தி அதே மருத்துவமனையில் அவர் தேர்ந்தெடுத்த பிற மருத்துவமனையிலோ சிகிச்சைக்கான கட்டணத்தை தனிநபரை செலுத்தி சிகிச்சையை தொடரலாம். இதுதான் அந்த ஸ்கீம். இது படித்தாலே போதுமானதாக இருக்கும். இது மாதிரி மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.